வண்டி திருச்சியிலேருந்து கரெக்டாக 5:50க்கெல்லாம் எடுத்துட்டாங்க. இன்ஜின் மாட்டினாங்க, அதனால தான் ஒரு 10 நிமிஷம் லேட் வண்டி. காலையில் 5:50க்கெல்லாம் எடுத்துட்டாங்க. செம்மையாக இருக்குது வியூ பார்க்க. அவ்வளோதாங்க, இனி வண்டி பறக்கும். திருச்சிராப்பள்ளி வீக்லி எக்ஸ்பிரஸ்ங்க இது. Bangalore central Puducherry express weekly. அருமையான ஒரு வண்டிங்க, செம்ம ஃபாஸ்ட்டு. ஆனால் கரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் வண்டி எங்கேயுமே நிற்கல, காட்டு வேகத்தில் வந்துச்சுங்க வண்டி, சரியான ஃபாஸ்ட்டு. திருச்சி மானாமதுரை வண்டிங்க, பேசஞ்சரு ஆப்போசிட்டில் நிற்கிறது. 5 மணிக்கே விடிஞ்சிருச்சு பாருங்கள், 5:50க்கெல்லாம் விடிஞ்சிருச்சு. இந்த வெயில் சரியான வெயிலுங்க, கொளுத்தி அடிக்கும். கரூரில் வெயில் காட்டு வெயில் அடிக்குதுங்க. திருச்சிராப்பள்ளி அவுரா எக்ஸ்பிரஸுங்க அங்கே லாஸ்ட்டில் நிற்கிறது. அருமையான ஒரு ரயில் நிலையம், பெருசுங்க. திருச்சி வந்து செம்ம நீட்னஸாக இருக்கும். ஜங்ஷனு 7 பிளாட்ஃபாரம் இருக்கும் நீங்கள். ஆமாம், 7 பிளாட்ஃபாரங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படியே வண்டி இருக்குங்க, கிளம்பிட்டே இருக்குது இங்கே. ஸ்ரீரங்கம் அடுத்து. வண்டி வியூ பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு, செம்மையாக போகுது. சரியான வளைவுங்க. திருச்சிராப்பள்ளி மொத்த ஜங்ஷன் பாருங்கள்.
செம்மையாக இருக்குங்க நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். ஸ்ரீரங்கத்தில் வண்டி நின்று தாங்க போகும். அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம் நிற்கலைங்க. பொன்மலை ஸ்டாப் நிற்கல வண்டி. ஸ்ரீரங்கம் மட்டும்தான் நிற்குங்க. நல்ல வேகங்க. பொன்மலை ஸ்டாப் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஜம்முன்னு இருக்குங்க பொன்மலை. பறந்துருச்சு வண்டி, நிற்கலைங்க. அருமையான ஒரு வண்டிங்க புதுச்சேரிக்கு. வண்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, சரியான ஸ்பீடு. ஒரு அருமையான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீக்லி எக்ஸ்பிரஸ்ஸு புதுச்சேரி திருச்சியிலிருந்து. வேகம் பாருங்க, அள்ளு விடுது. பனி பெய்கிற மாதிரி இருக்குங்க லைட்டாக. ஜம்முன்னு ஒரு வண்டிங்க. ஸ்பீடு நல்ல ஸ்பீடுங்க, காட்டு வேகம் போகும் வண்டி. செம்மொழிக்கு நெக்ஸ்ட்டு இதுதாங்க நைட்டு ரைடர். செம்மொழி காட்டு வேகம் போகும், பிச்சுக்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் இந்த வண்டி தான் அருமையான வேகங்க. அதில் வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. காவேரி ஆறுங்க, சுத்தமாக தண்ணி இல்லை. காவேரி ஆறோட நிலமை பாருங்கள், ரொம்ப மோசமாயிடுச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. கொஞ்சம் கூட இல்லைங்க. ச்சே.
காவேரி ஆறு. மழையே இல்லைங்க. மனுஷங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நாளில் அழிஞ்சிருவாங்க. அழிய போகிறோம். 6:10ங்க ஸ்ரீரங்கம். கரெக்டாக 6:10க்கெல்லாம் ஸ்ரீரங்கம் வந்துருச்சுங்க வண்டி. நம்ம ஆளுங்க எங்கே பார்த்தாலும் பாத்ரூம் போயிடுறாங்க. ட்ராக்கை பார்த்தாலே நாய் மாதிரி. ஸ்ரீரங்கம் ஸ்டாப்புங்க. 6:10 on time. Train அந்த கோயம்புத்தூர் சைடு லேட் ஆனாலும் கரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் டைம் செட் பண்ணிடுறாங்க. கரெக்டான டைம் வந்துடுது வண்டி. செம்ம ஸ்டாப்புங்க ஸ்ரீரங்கம் ஸ்டாப்பு. பெருமாளே. சும்மா ஒரு 30 செகண்ட் கூட நிற்காதுங்க வண்டி, உடனே எடுத்துருவாங்க. ஸ்ரீரங்கம். அவ்வளோதாங்க, உடனே எடுத்துருவாங்க பாருங்கள். 30 செகண்ட் தான் டைம் பாருங்கள். எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. பிளாட்ஃபாரம் 3ல் வந்திருக்கு. மங்களூர் சென்ட்ரல் இருந்து புதுச்சேரி எக்ஸ்பிரஸுங்க. வீக்லி வாரம் ஒரு முறை வரும் வண்டி. கூட்டம் இல்லைங்க, கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வர வழியாகவே இறங்கிடுவாங்க. கரூரில் ஏறினாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் இறங்குனாங்க. திருச்சியில் ஒரு 50% இறங்கிட்டாங்க. அடுத்து அரியலூர் தாங்க. அவ்வளோதாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. வெறும் 20 செகண்ட் கூட இல்லைங்க வண்டி மூவ் ஆகுது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்ரீரங்கம் தாண்டோன்னு கொள்ளிடம் வரும். அடுத்து கொள்ளிடம் ஆறுங்க. சுத்தமாக தண்ணி இருக்காது அதுலேயும். தண்ணி பஞ்சங்க, மழை சுத்தமாக இல்லை இங்கிட்டு. கொள்ளிடம் மிகப்பெரிய நதிகள் போகும் இடங்க திருச்சி எல்லாம். கொஞ்சம் கூட இல்லைங்க தண்ணி, கொஞ்சோண்டு இருக்கு பாருங்கள், லைட்டாக போயிட்டுருக்கு. அதே இந்த சாக்கடை தண்ணி மாதிரி போகுங்க. ஐயருங்க, ஐயர் வால் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ஃப்ரிட்ஜு, பெரிய ஃப்ரிட்ஜுங்க அது. அருமையான ஒரு ஏரி தண்ணி. ஆற்றுல மட்டும் ஃபுல் தண்ணி போச்சுன்னா செம்மையாக இருக்குங்க வியூ, பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும். ஆற்றுல தண்ணி இல்லாதனால தாங்க அப்படியே வரக்காடாட்டு இருக்கு. எல்லாம் உட்காந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, பரவாயில்ல. நண்பர்கள் எல்லா நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரக்கடிக்க நல்ல ஸ்பாட்டுங்க, தூங்குறதுக்கும் நல்ல ஸ்பாட்டுங்க. போர் அடிக்கும்போது வந்து தூங்கலாம். அவ்வளோதாங்க, லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். செம்ம காவேரியோட இது பெருசுங்க. மணல் மட்டும் அள்ளாதீங்க மக்களே. சாப்பாடுக்கு நம்மளுக்கே இல்லைங்க, அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆட்சியும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. தண்ணி பாருங்கள், கொஞ்சோண்டு இருக்கு. வாய்க்கால் மாதிரி பறிச்சு விட்ருக்காங்க.
வண்டி காட்டு வேகங்க. பிரசாண்டார் கோவில். திருச்சி தாண்டோன்னே பாருங்கள், ஸ்ரீரங்கம் தாண்டோன்னே என்ன வேகம் போகும் வண்டி. சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க, பறக்குது வண்டி. சரியான வேகங்க. காட்டு வேகம். இந்த வண்டியில் இது அரியலூரெல்லாம் போகணுன்னா அவ்வளோதாங்க. முக்கால் மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் தாங்க. தலைவன் கரெக்டாக ஷார்ப்பாக எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டிடுவோம். அப்படி வேகம் பாருங்கள், நீங்களே லைவாக பார்த்துட்ருக்கீங்க. செம்ம வேகம். வண்டி போகிறதே தெரிலங்க, அவ்வளோ ஸ்பீடு போகுது. அருமையான வண்டிங்க, அருமையான வண்டி, அருமையான வண்டி. வா, பறக்குதுங்க வண்டி, 100ங்க. வண்டி பாருங்க, 110ல் போதுங்க, சரியான ஸ்பீடு. காட்டு வேகங்க வண்டி. அரியலூர் விருதாச்சலம் போகணுன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணிக்கங்க. விழுப்புரம் வரைக்கும், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போயிடுங்க வண்டி. வண்டி ஸ்பீடு பாருங்கள், சரியான வேகம். டெய்லி விட்டுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வீக்லிங்க, வாரம் ஒரு முறை.
அரியலூர் சைடு தான் தப்பிச்சு போன சிறுத்தை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, கண்ணுக்கு தட்டுப்பாடு தான் பார்க்கலாம். எந்த ஸ்டாப்பும் நிற்காதுங்க அரியலூர் தவிர. சாகூர், காட்டூர். ஹாய் மக்களே, சில்லக்குடி ஸ்டாப்புங்க, நிற்காத வண்டி. வெயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சில்லக்குடி ஸ்டாப், அரியலூர் முன்னாடி ஸ்டாப்புங்க. வண்டியை பிச்சுக்கிட்டு வந்துச்சுங்க. வெயில் ஆரம்பிக்குது நண்பர்களே. ஹாய் மக்களே, வணக்கங்க. கரெக்டாக மணி 7, 7 மணிக்கெல்லாம் அரியலூர் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க வண்டி. செம்ம வேகம். ஒரு 1 ஹவர் தாங்க திருச்சிராப்பள்ளிக்கு அரியலூருக்கு. காட்டு வேகத்தில் வருது வண்டி. அருமையான வண்டிங்க. டெய்லி மட்டும் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அரியலூர் ஸ்டாப்புங்க.
பாருங்க, அரியலூர் தாண்டி என்ன வேகம் போயிட்டு இருக்கு வண்டி. டெய்லி மட்டும் இந்த வண்டி விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் செம்ம லக்குங்க நம்ம பேசஞ்சருக்கு. வீக்லியே போயிடுச்சு. எவ்வளோ வேகம் போக முடியுமோ அவ்வளோ வேகம் போகுதுங்க வண்டி. பிடிச்சி அழுத்து அழுத்துன்னு அழுத்துறா அப்படி. புதுச்சேரிங்க, புதுச்சேரி சூப்பர் ஃபாஸ்ட். எல்லாம் வாய்க்காலெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. மழை வந்துச்சுன்னா தான் தண்ணி. இங்கே அடிக்கிற வெயிலை பார்த்தாலே கருக்குன்னு இருக்கு. வண்டி பாருங்க, வண்டி ஸ்பீடு லைவாக பாருங்க. செந்துறை. செந்துறை ஸ்டாப்புங்க. வண்டி எட்டி கூட பார்க்காத கிளம்பிட்டே இருக்கும். சரியான வேகம். பரவாயில்லைங்க, அருமையான வண்டி. மாத்தூர் எங்கலங்க மாத்தூர் ஸ்டாப். குரங்கு இருக்குங்க இந்த சைடெல்லாம், நிறைய குரங்கு இருக்கு. விருதாச்சலம் பக்கத்தில்.
பிச்சுட்டு போகுதுங்க வண்டி. இப்படி தாங்க வேகம் போகணும் வண்டினா. தாளாநல்லூர். விவசாயங்க. ஆற்றுல தாங்க தண்ணி இல்லை, ஏரியிலையும் தண்ணி இல்லை. கரெக்டாக ஆன் டைம் 7:30ங்க விருதாச்சலம். மிஸ்ஸிங்கே இல்லைங்க. கரெக்டான டைமில் தலைவர் வந்து இறக்கிட்டாப்படி விருதாச்சலத்தில். மணி 7:30 மணிங்க, 7:30. வண்டி ரொம்ப நேரம்லாம் நிற்காதுங்க, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான். விருதாச்சலம் சந்திப்பு. இன்ஜின் மக்கள், விருதாச்சலம்ங்க. டைமு கரெக்டாக 7:30.
அவ்வளோதான் மக்களே, விழுப்புரம் வந்துருச்சு. கண்டம்பாக்கம் தாண்ட போகுதுங்க. அருமையான ஒரு விலாகு, சூப்பர் ட்ரெயினுங்க, பெஸ்ட்டு ட்ரெயின் இது. விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு வெறும் ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸில் போயிடும், ஹாஃப் அன் ஹவரில் போயிடும் வண்டி. 9 மணி நாங்கள் ரீச் ஆயிரும் வண்டி விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி. நெல் கரும்பு எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். என்ன ஆறுன்னு தெரிலங்க, இது வறண்டு போய் கிடக்குங்க அப்பா. பொன்னியாருங்க, பொன்னியார். ஹாய் மக்களை, கரெக்டாக விழுப்புரம் வந்தாச்சுங்க. கரெக்டாக மணி 8:05 தாங்க ஆகுது விழுப்புரம். அருமையான ஒரு வண்டிங்க, செம்ம வண்டி.
நான் என்ன சொல்கிறேன், நான்
விழுப்புரம் டைம் 8:15ங்க, 10 நிமிஷம் கிராசிங்கு.